தமிழக மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 17.5.2025 ஆகிறது. நம்ம தமிழகத்தில் தற்பொழுது நாம் கரெக்டாக சொன்ன மாதிரி மழை பெரும்பாலான இடங்களை தொடங்கி வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இன்று மதியம் அறிவித்ததுபடியே வட மாவட்டங்களில் மழை தொடங்கியது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் பல்வேறு இடங்களில் மதியம் முதல் மழைங்க. அதாவது ராணிப்பேட்டை மாவட்டம், அதே போல் காஞ்சிபுரத்தில் கூட மழைங்க. காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை இடப்பட்ட பதில மழை உருவாகி திருவண்ணாமலை மாவட்டம் இன்றைக்கும் பரவலாக மழை கொடுத்திருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் ஏகப்பட்ட இடங்களை மழைங்க. அதே போல் மதுராந்தகம், செங்கல்பட்டு மேற்கு பகுதி, திண்டிவனம், விழுப்புரம், விருதாச்சலம், திருக்கோவிலூர் மழைங்க. உளுந்தூர்பேட்டை, நெய்வேலி, கடலூர், புதுச்சேரி, கடலூர் பரவலாகவே மழைங்க. இப்போ வந்து எங்கே மழை பெய்யுதுன்னா கும்பகோணத்தில் ஒரு மழை மேகம் இப்போ தீவிரமாக அடைஞ்சிக்கிட்டு இருக்கு. வடக்கு டெல்டாவில் இப்போ நம்ம அறிவித்த படியே மழை அப்படிங்க தொடங்கியிருக்கு. கும்பகோணம், தஞ்சாவூர் மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களை தஞ்சாவூர், கும்பகோணம், மன்னார்குடிக்கெல்லாம் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. விடிய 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 மழை வந்து பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நாகப்பட்டினம், அதே போல் காரைக்கால், சீர்காழியில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் டெல்டாவில் சிறப்பான மழை தெரிகிறது. டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ பெரம்பலூருக்கு மிக அருகே பெரம்பலூர் மற்றும் சேலம் இடப்பட்ட பகுதியில் ஒரு மழை மேகம் உருவாகிட்டு இருக்கு. அதுவும் இரவில் தீவிரமடைந்து அதப்படியே தெற்கு நோக்கி வந்து திருச்சி, தஞ்சாவூர், முசிறி, மணப்பாறை, திண்டுக்கல், புதுக்கோட்டை நோக்கி வரலாம். சரிங்களா? யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ நம்ம தென் மாவட்டம் பக்கம் வந்தோம்னா மழை அப்படி இல்லைங்க. தென் மாவட்டம் பக்கம் வந்தோம்னா இன்னும் மழை தொடங்காமல் இருக்குது. நேற்று கூட தென் மாவட்டங்களை அறிவித்ததுபடி சில இடங்களில் அங்கங்கே மழை இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம பெருசாக மழை வந்து தென் மாவட்டங்களில் இல்லை. கவலைப்படாதீங்க. நிறைய பேர் வந்து கோவப்படுறீங்க. தென் மாவட்ட மக்கள் ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். அதாவது இன்றைக்கி காலையில் முதல்ல பார்த்தீங்கன்னா தரை வெப்பம் உயரவில்லை. இது ஒரு காரணம். அதாவது மழை வராததற்கு இது ஒரு காரணம். முக்கிய காரணம் என்னென்னா மேகமூட்டம். இந்த மேகமூட்டம் எப்போதும் இருக்கக்கூடாதுங்க. மேகமூட்டம் இருந்துச்சுன்னா அது வந்து குறைவான ஒரு மேகமூட்டம், ஒரு அடர்த்தியான மேகம் இல்லாமல் குறைவான ஒரு மேகம், ஒரு இதமான வெயிலாக கூட அடிக்கணும். ஆனால் அதுக்குன்னு வெயில் அடிக்காமல் மேகமூட்டம் மட்டும் இருக்கக்கூடாது. மேகமூட்டம் இருந்தால் அது வந்து மழை கொடுக்காதுங்க. எப்படின்னா மேகமூட்டம் இருந்துச்சுன்னா தரை வெப்பம் உயராதுங்க. தரை வெப்பம் உயர்ந்தாதான் அடிக்கக்கூடிய வெயிலுக்கு தான் அது வந்து இடி மழையாக உருவெடுக்கும். அதாவது கோடை மழைக்கும் அந்த ஒரு தாழ்வு மழைக்கும் காற்று சுழற்சி மழைக்கும் ஒரு புயல் மழைக்கும் வேறுபாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மழை காலங்களுக்கும் வேறுபாடு இருக்குது. ஸோ இப்போ நம்ம தமிழகத்தில் பெய்யக்கூடியது காற்று சுழற்சி மழையாக இருந்தாலும் காற்று சுழற்சி இப்போ என்ன பண்ணுதுன்னா கடலில் மழை பெய்யுது. கடலை மழை பெய்து விட்டு அங்கே பெய்யக்கூடிய அந்த மேகம் ஒரு தூறல் மழை, மிதமான மழை தரக்கூடிய மேகத்தை மட்டும் நம்ம தமிழகத்தில் அனுப்புது. ஸோ இதனால் நம்ம தமிழகத்தில் என்ன ஆகுதுன்னா, காலையில் மேகமூட்டம் அடர்ந்து இருக்கும்போது காலையில் வெயில் அடிக்கும்போது தரை வெப்பம் உயரவில்லை. ஸோ இதனால் இன்றைக்கி வந்து எங்கே வெயில் அடிச்சுன்னா கரெக்டாக நம்ம வட மாவட்டங்களில் வெயில் காணப்படுது. இதனால் வட மாவட்டங்களில் உருவான மழை தான் அப்படியே தெற்கு நோக்கி வந்து இப்போ டெல்டாவில் மழை கொடுத்துட்ருக்கு. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி வந்து தென் மாவட்ட மக்கள் யாரும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் தாமதமாக கூட மழை தொடங்கலாம். திண்டுக்கல், மதுரை, ராஜபாளையம், அதே போல் விளாத்திக்குளம், திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்டம் முழுவதும் இன்று இரவு, நள்ளிரவு, நாளை அதிகாலை வரைக்கும் அந்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டங்களுக்கு நாளைக்கு மழை இருக்குது, நாளை மறுநாளும் மழை இருக்குது. அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு நம்ம தென் மாவட்டம் முழுவதும் ஒரு நல்ல சிறப்பான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஆனால் ராஜபாளையம்லாம் கேட்குறீங்க, மழை இல்லை சார், என்ன சார் நீங்கள் பொய் சொல்கிறீங்களா, ராஜபாளையம் மழை இல்லை, திண்டுக்கல்ல கூட மழை பெய்ய மாட்டேன் கேட்குறீங்க. நிச்சயமாக இன்று இரவு எதிர்பாருங்க. நாளை இந்த அடுத்த ஒரு 4 தினங்களுக்குள்ள உங்களுக்கு தென் மாவட்டங்களில் சிறப்பான மழை பெய்துவிடும். கவலைப்படாதீங்க, சரிங்களா? நம்ம எப்போதுமே உண்மையான நேர்மையான ஒரு அறிக்கை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அந்த பொய் வதந்தி பொய் சொல்லிட்டு போகிறதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம எப்போதுமே உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கணும், சரிங்களா? மழை வருதோ இல்லையோ, மழை வருவதற்கான காரணம் என்ன, மழை ஏன் வரல, அதற்கும் நம்ம காரணம் சொல்கிறோம், சரிங்களா? நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள். இப்போ மட்டும் தென் மாவட்டங்களில் மழை பெய்யலும் ஒரே ஒரு காரணம் இருக்குது. மேகமூட்டம் இருப்பதனால தரை வெப்பம் உயரவில்லை. தரை வெப்பம் உயர்ந்தாதான் மேகங்கள் உருவாகும். எப்போதுமே இந்த இடிமழை அப்படிங்கிறது தரை வெப்பம் காலையில் 7 மணி முதல் மாலை 4 மணி வரைக்கும் எல்லா இடங்களையும் தரை வெப்பம் அதிகமாக உயரணும். ஒரு 40, 42, 43 எந்த அளவிற்கு வெயில் அடிக்குதோ அந்த அளவிற்கு மேகங்கள் உற்பத்தியாகி மழையை கொடுக்கும். ஸோ இதுதான் அந்த இடிமழை அப்படிங்கிறது, கோடை மழை அப்படிங்கிறது. ஸோ இன்றைய இரவு தாமதமாக மழை வந்து தொடங்க வாய்ப்பு இருக்குது தென் மாவட்டங்களை. இன்று இருந்தாலும் நாளை அதிகாலை வரைக்கும் தென் மாவட்டங்களை கனமழைக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது. திண்டுக்கல், மணப்பாறை, தேனி, மதுரை, ராஜபாளையம், திருநெல்வேலி மற்றும் விளாத்திக்குளம், ராமநாதபுரம் மாவட்டங்களை நாளை அதிகாலை கூட மழை பெய்யலாம். எப்போதுமே இந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது இரவு நள்ளிரவு அதிகாலை கூட மழை கொடுக்கும், சரிங்களா? நாளை காலை 7 மணி கூட மழை பெய்யலாம். இல்லைன்னா இன்றைக்கி 10, 11 மணிக்கு மேலே கூட மழை பெய்யலாம். கவனமாக இருங்க. நிச்சயமாக தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு லேட்டாக கூட மழை வரலாம், கவனமாக இருங்க. வரக்கூடிய நேரங்களை கரூர், சேலம், இப்போ கூட சேலத்துக்கு மேற்கே வலுவான மழையாக பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மழைப்பொழிவு அப்படி திருப்பூர் நோக்கி வரலாம். திருப்பூர், ஈரோடு, அப்படியே கரூர் நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சேலம் மாவட்டம் கிழக்கே ஒரு மழை மேகம் இருக்குது. அதுவும் தீவிரமடைந்து அப்படி தெற்கு நோக்கி திருச்சி, திண்டுக்கல் மற்றும் புதுக்கோட்டை நோக்கி வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலை, வேலூர், அதே போல் காஞ்சிபுரம் மற்றும் சென்னைக்கெல்லாம் இன்று இரவு நள்ளிரவு வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே சித்தூருக்கு வடக்கு புறம் திருப்பதியில் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த திருப்பதியில் பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது அதுவும் அப்படியே தெற்கு நோக்கி மெல்ல வந்துகிட்டு இருக்கு. வடமேற்கு வெப்பக்காட்டான மெல்ல வந்துகிட்டு இருக்கு, கவனமாக இருங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை தீவிரமாக போகுது. கிருஷ்ணகிரி இப்போ கிருஷ்ணகிரியில் மழை பெய்யுது. தருமபுரி, திருவண்ணாமலை, அதே போல் ஊத்தங்கரையில் மழை பெய்யலாம். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திண்டுக்கல் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் கனமழை தீவிரமாகலாம் வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி, கடலூர் மற்றும் இந்த நாகப்பட்டினம் இன்னும் சற்று நேரத்தில் மழை தொடங்கும். அதே போல் கோடியக்கரை, தெற்கு டெல்டா மற்றும் டெல்டா மாவட்டம் முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நிச்சயமாக வரும் நாட்களில், அதை நாளைக்கெல்லாம் தீவிரமான மழை பதிவாகும். அதாவது எப்போதுமே காலையில் ஒரு வெயில் அடிக்கணுங்க. காலை ஒரு மதியம் ஒரு நல்ல ஒரு வெயில் அடிக்கணும். அந்த வெயில் தான் மழையாக மாறும். இப்போ நம்ம தமிழகத்தில் வட மாவட்டங்களை மட்டும்தான் இன்றைக்கி வந்து அதிகமான ஒரு வெப்பநிலை காணப்பட்டிருக்கு. இதனால் வட மாவட்டங்களை தான் அதிகமான முதல்ல மழை தொடங்கி அந்த வட மாவட்டங்களை பெய்யக்கூடிய மழை தான் இப்போ அப்படியே திருவண்ணாமலை, புதுச்சேரி கடந்து இப்போ டெல்டா நோக்கி வந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய மணி நேரங்கள் தெற்கு டெல்டா முழுவதும் அதே தீவிரமான மழை வந்து பதிவாகலாம் வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வரும் நாட்களில் காற்று சுழற்சி காரணமாக அதீதமான ஒரு மழைப்பொழிவு பெய்ய போது வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம் எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இனி வரக்கூடிய அடுத்த ஒரு 4 தினங்களுக்கு சிறப்பான மழை இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 4 தினங்களுக்கு பிறகு என்ன ஆகும்னா மழையோட தீவிரம் குறைஞ்சி தென்மேற்கு பருவமழை அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் ஒரு புயலும் அந்த பக்கம் ஒரு புயலும் இரு கடலில் புயல் உருவாக போகுதுங்க. இந்த இரு புயல்களும் ஒன்று ஒடிசா பக்கம் போக போகுது, இன்னொன்று குஜராத் பக்கம் போக போகுது. இந்த புயல்களால் நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காது, சரிங்களா? இந்த புயல்கள் அப்படிங்கிறது தென்மேற்கு பருவமழையை நம்ம பார்த்தோம்னா புயல்கள் உருவானால் நம்ம தமிழகம் நோக்கி வராது. எல்லாமே ஒடிசா, விசாகப்பட்டினம், அப்படியே அதை வந்து வட இந்தியாவுக்குள்ளே போய் அதை அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்தியாவுக்கு தான் மழை கொடுக்கும் வட இந்தியாவுக்குள்ளே. அதே போல் நம்ம பாகிஸ்தானு, ராஜஸ்தானு அந்த பக்கம் அந்த அந்த புயல் குஜராத் கடந்து அப்படியே அந்த பக்கம் போய் மழை கொடுக்க போகுது. இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. இந்த ஆண்டு நம்ம அறிவித்தபடி நடக்க போகுதுங்க. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா தென்மேற்கு பருவமழை பெய்யாதுன்னு சொன்னாங்க. நம்ம என்ன சொன்னோம்? முன்கூட்டியே நம்ம கரெக்டாக சொன்னோம், தென்மேற்கு பருவமழை அதிகமாக பெய்யுங்க, வெள்ளப்பெருக்கு ஏற்படலாம் நம்ம சொன்னோம். நாம் அறிவித்தபடியே வெள்ளப்பெருக்கு ஏற்பட போகுது. நிச்சயமாக அந்த நாள் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே கவனமாக இருங்க. அடுத்த 4 தினங்களுக்கு நம்ம தமிழகத்தில் மழை இருக்குது. நன்றி, வணக்கம். நாளை காலை சந்திப்போம். நன்றிங்க.